பாரு பாபர் கோயில்.
ஆஹா, ஆமா,
இதெல்லாம் உங்களை அமர வைக்கிறதுக்கு பின்னாடி நான் சொல்றேன். நீ ஒரு பிரமாணகிரி நீலை எல்லாம் இருக்கிறது.
சரியா ரைட்டு.
என் தாயிடத்துக்கு சென்று இந்த கொச்சி இருக்கக்கூடிய மாயாஜால மந்திரஜால தாய் விட்டு விட்டு என்ன சில வேலைகள் எல்லாம் இருக்குது முடித்து விட்டு வருகிறேன். அப்படி ம்.
அப்படியே சென்று வாருங்கள் ஐயா.
ராணியம்மா
போனவன் என் தம்பி எப்படி இவனை ஓய்ச்சிட்டு இருப்பான்.
அவன் இருப்பானா என்ன ஒழிஞ்சு போயிருப்பான்.
இவனு எப்படியும் என் தம்பி கம்மியான ஆள் கிடையாது, மந்திரஜாலம் மாயஜாலம் உள்ளவன்.
அத்தனை வித்தையும் தெரியும்.
ஆமா, அதனால செத்துட்டு
அதனால
வாயெல்லாம் அங்கே ஒன்றும் படிக்காது.
பண்றியா?
செத்திருப்பான் தான் நினைக்கிறான்.
ஆமா ஆமா ஆமா.
அவன் உயிரோட இருக்க மாட்டான்.
என்னடி இவ்வளோ இதுல தப்பிச்சாண்டி அவன்.
வருவான் வருவான்.
ஆ, நீ நேற்றுன்னு.
அதனால இவன் ஓங்கிட்டு இருப்பான். இப்ப என் பிள்ளை சிவகண்ட தான் நாட்டை ஆள போறான்.
ஆமா ஆமா, ஆளு ஆளுவான்.
உன்னுடைய சொந்த பிள்ளை, உன் வயிற்றுல பிறந்த பிள்ளை சிவகண்டம் தான் இந்த நாட்டாழ்வான்.
என்னமோ உன் பேச்ச கேட்டு தாண்டி அம்மா அம்மா வேலையை நான் செஞ்சேன்.
நான் தாமா உன் வீட்டுக்கு நடு வீட்டு கொத்து விளக்கு.
ஆமாண்டி அம்மா, உனக்கு நான் நேரம் எழுதுறேன்டி,
என் பாதி நிலத்தை எனக்கு விடு.
பாதி பங்கு உனக்கு கொடுத்துருக்கேன்.
தம்பி சிவகண்டா,
அண்ணா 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 அண்ணா
கொச்சி மலைக்கு சென்று அனைத்து மாயாஜால மந்திரத்தை எல்லாம் கொண்டு வந்து விட்டேன்.
சென்று ஆமா ஆஹா ஆ
கொடுக்கலாமா? அம்மா போய் போயிட்டமா?
அப்படியே போகுது.
ஏய் வைக்கலாம் அம்மா.
இது ஒண்ணு சாவாதாட்டங்குது.
ஏ வந்துட்டுக்கிறாண்டி அம்மா, இவன் சாக மாட்டான் பழகுது அம்மா.
வச்சுருவாங்க.
தெரிஞ்சுது.
ஐயோ கோய்க்கிறா, என்ன அடி வந்து அப்படியே நிக்கிறான்.
ஓடி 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 என்ன பண்ணுவான்னு தெரியலையே.
அம்மா செய்தா கடல் நோரை எடுத்துன்னு வந்தான், போய் எடுத்துன்னு வந்துட்டான்.
ஆமா
புளிய ஓட்டின்னு வா, புளி அங்க போனா செத்துருவான்னு பார்த்தா அங்கேயும் சாவல.
ஆமா.
பால்ல விஷத்தை கலந்தான், அதுலயும் சாவல.
தம்பி இப்பொழுது தாயுடைய வேலையெல்லாம் தீக்கி விட்டோம்.
அண்ணா ஆமா ஆ ஆ
இப்பொழுது இந்த தினத்தை என் பின்னாலே தொடர்ந்து வர வேண்டும்.
அப்படியே வருகிறேன்.
ஏன் தெரியுமா?
ஏன் எங்க செல்ல வேண்டும்?
சில நீலிகள் காட்டுகிறேன், என் பின்னாடியே தொடர்ந்து வர வேண்டும்.
அப்படி ஆகட்டும்.
வருகிறாயா?
வருகிறேன் வருகின்றேன், கண்டிப்பாக வருகின்றேன்.
வருகின்றாயா? புறப்படலாமா?
புறப்படு.
புறப்படலாமா?
என்ன சொல்லக்கூடிய வார்த்தை ஏதோ ஒரு சந்தேகமாக இருக்கிறது.
போகலாமா?
ஏனென்றால் ஏற்கிற காலத்தில் அண்ணா திருப்பாக்கலம் செல்கிறேன் தம்பி, நான் வருகின்றேன் அண்ணா என்று தெரிவித்தாயே.
ஆமாம்.
நான் தெரிவித்து வானா வேண்டாம் என்று தெரிவித்தாரோ காணம் சென்று அங்கு நான் வருகிறேன் என்று தெரிவித்தேன், வேண்டாம் என்று தெரிவித்தேன். இப்போ தம்பி வாரு புறப்படுவார் என்று தெரிவித்தாய். அண்ணா கண்டிப்பாக நான் உடன் திரும்ப உடனே வருகிறேன்.
சில நீலிகள் நீ பார்க்க வேண்டும்.
சில
சில நீலிகள் எல்லாம் நீ பார்க்க வேண்டும்.
அங்கு என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டும்.
நடக்கிறது என்று பார்க்க வேண்டும்.
அதான புறப்படு, சுத்தி பார்க்கலாம்.
அதனால புறப்படலாமா? வனத்தை சுத்தி பார்க்க வேண்டும். பார்க்கலாமா? சட்டம்
<laughs>
தம்பியானவன் வெகு தூரத்தில் வருகின்றான். நான் முன்னே தொடர்ந்து போகின்றேன். இப்பொழுது மூர்ச்சியை அடைந்து கீழே வீழ்வதைப் போல விழுந்தால் தம்பியானவன் எப்படியாக இருந்தாலும் தாய் தந்தையை போய் இடத்திலே போய் சொல்லுவான், அண்ணாங்க பந்திருக்கின்றான் அப்படி என்று.
ஆமா ஆமா
முயற்சி அடைந்து கீழே விழுந்து விட்டால் அப்பொழுது அவர்கள் வந்து என்னை எழுப்பலாம் என்றால் அப்ப தெரிவிக்கலாம், புறப்படலாம்.
ஆஹா வந்து ஆஹா அப்படி
அண்ணன் வெகு தூரம் சென்று விட்டார். இப்ப அண்ணனை தேடி செல்லணும். அண்ணனை தேடி அண்ணனை தேடி ஐயோ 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 அண்ணா, என்ன
ஆமாங்க.
ஐயோ அண்ணா, ஆனால் இந்த செய்தியை தாய் தந்தைக்கு தெரிவிக்கிறது. அண்ணா சென்ற செய்தி.
எப்படியாவது செத்துருவான்னு தான் பாக்குறேன். போன பாட்டை காணும்.
போய் போய் வந்து தாண்டிக்கிறான். நீ என்னென்னவோ சொன்னடி.
நான் சொல்லாத ஐடியா எல்லாம் இல்ல. அத்தனை ஐடியாவும் சொல்லி பார்த்தா அவன் செத்த பாட்டை காணோம். நாமளுக்கு சந்தோஷமா இருந்த பாட்டை காணோம்.
ஆமா,
ஏன் உனக்கு என்ன? ஏன் என்ன திட்டுறா?
நீ ஒருத்தரே போதுமன்றாம்ல. அதனால நல்லா இருந்த குடும்பம் இல்லைன்னா நம்ம பேசுறதுதான் தெரியக்கூடாது.
ஆமா, அந்த பையன் வெகுளியாக்குறாமா.
ஆமா,
நம்மளுக்கு தானே பாடுபடுறாங்க, நம்மளுக்கு தானே இந்த சொத்தெல்லாம் இந்த நாடெல்லாம் பாசமா இருக்கான்.
ஏன்னா அவன் அண்ணன் மேல ரொம்ப பாசம் அவனுக்கு. எனக்கு தாண்டி மனசு சரியில்லை.
அது என்ன கூட பிறந்துட்டானா, வயிற்றுல பிறந்துட்டானா, அவன் கூட சேர்ந்து போய்
அம்மா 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 அம்மா, ஐயோ அம்மா அம்மா அப்பா, ஐயோ அம்மா, ஐயோ அப்பா அம்மா, அண்ணனால் இருவரும் சென்றோம். அப்படி சென்றவர்கள் அண்ணனால் மூச்சாக கிழவி சாய்ந்து விட்டார். அம்மா
சந்தோஷம் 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 சந்தோஷம்.
என்ன செய்வேன்? எது செய்வேன்?
ஏய் சிவகண்டா,
எதுக்கு அழுவுறப்பா? ஐயா பொன்னம்பால ஐயா வாசாகாரே, ஐயா பொன்னம்பால ஐயா வாசாகாரே, உங்கள் பொற்பாதத்தே ஐயா நாட்டாரானோ, ஐயா ஏறி மாலை ஐயா வாசாகாரே, உங்கள் இணையாடிக்கே. இன்னும் மகரச மனமுறிய எந்நாட்டுக்கு புலகரக்கூடிய கீழ் வேலூர் குப்பத்தில் வாசம் செய்து வரக்கூடிய இந்த ஐயப்பன் பேரை கொண்ட, எப்படி ஐயப்பன் பேரை வைத்த துணை பேரை கொண்ட அதே பேர் ஐயப்பன். இதோ இந்த பழையனூர் கோவிந்தராஜுக்காக இந்த ஐயப்பன் வேசை ஆடுவதற்காக பாராட்டி 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அவர் குடும்பத்தில் இன்னும் மேலும் மேலும் அந்த ஐயப்பன் அருளை பெற்று நீண்ட காலம் பல செல்வத்தை பெற்று சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அந்த அப்படா பிரார்த்திக்கிறேன். சுபோஜி.
அம்மா, ஐயோ நான் என்ன சொல்வேன் அம்மா?
சரி சரி, அவன் போனா போய் போறான். ஏய் போய்க்கலாம்.
என்னம்மா இப்ப நான் நினைச்சிருந்ததானே முடிஞ்சு போச்சு.
ஏதோ ஒண்ணு என் மனசு தாங்க முடியாத நான் அழுதேன். இருந்தாலும் உனக்கு இந்த நாட்டை பட்டத்தை கொடுக்க போறோம்.
என்னது எதுக்கா?
இந்த நாட்டை உனக்கு பட்டத்தை கொடுக்க போறோம்.
ஏய் சந்தோஷப்படுறா.
ஒரு நாயா, அது தாயே ஒரு நாயா, அது தாயே ஒரு பெண்ணாக தாயே, அது தாயே ஒரு பெண்ணாக தாயே, அது சந்தாரி.
இந்த கம்யூனிட்டி பையன் நாங்க பார்த்தோம், ஏன்
அது எப்படி செய்தாய்?
ஐயோ ஐயோ அம்மாடி.
சண்டால துரோகி கொத்து கெட்ட வந்து கோடாரி துரோகி சண்டாளி. ஐயோ என் அண்ணன் உனக்கு எவ்வளவு நன்றி
ஐயோ ஐயோ ஐயோ.
போய்க்கலாம்.
அடுப்பு மேலே வாங்க,
அப்பா
அடுப்பு மேலே வாங்க. மனைகள் ஆனவன் உனக்கு உடல் நலம் சரியில்லாமல் திருப்பாக்கலம் சென்று களம் கொண்டு வந்தான். காணகம் சென்று புலிப்பால் கொண்டு வந்தார். உன்னுடைய தம்பியாக தீனதை என்று சொல்லக்கூடிய
போடு.
அடி பாவி முண்டை, உன் பேச்ச கேட்டு.
நன்மை செய்தவர்கள் அவர் போனால் போகட்டும், அவர் போனால் போகட்டும்.
ஏண்டி உன் பேச்ச கேட்டு
இந்த பந்தள தேசத்தை அடி சண்டாளி, துரோகி. என் அண்ணன் உனக்கு என்ன கெடுமை செய்தார்கள்? என் அண்ணன் மணிகண்டன் உனக்கு நன்மை செய்தார். இப்படி செய்யலாமா? நீ ஒரு தாயா?
சிவகண்டா, ஆத்திரப்படாத.
சண்டாளி,
இதெல்லாம் எதற்காக நான் செஞ்சேன் என்றால், கோகிலா வார்த்தை கேட்டுதான் தவறா செய்து விட்டேன்.
எதற்காக?
கோகிலா, இந்த வாடி ஏண்டி எட்ட எட்ட போற?
இந்த வார்த்தை செய்யலாமா?
கோகிலா தாண்டா சொன்னா, கோகிலா தாண்டா ஒரு ஒரு வார்த்தை நீ போய்க்க தாண்டா சொன்னா.
வாடிங்க.
ஏ மகராஜ்,
உன் நன்மைக்காக தானே சொன்னேன்.
ஆமா, அவன் சொன்ன
ஏய்,
நீ சொன்னமா?
ஐயோ, ஐயோ, ஐயோ.
நான் வந்திருந்தா
சொல்லுங்க. நான் என்ன அப்பேற்பட்ட தப்பு பண்ணிட்டேன்?
சிவகண்டா, ஏ கோகிலா, ஏதோ தெரியாமல் இந்த கோகிலா வார்த்தையை கேட்டு கடன் வர எடுத்துன்னு வர சொன்னதும் நடிப்புதான்.
அம்மா, நான் திருடினது ஏன் பார்த்தான்?
புலி பாலை கொண்டு வா வைத்த வழி சொன்னதும் நடிப்புதான்.
செம்முன்னு குத்தி கைது மேல அனுப்பணும் போல.
தீனதயாளன் உன் மாமா தீனதயாளன்ட்ட போடா, அவன் மந்திரஜால மாயஜாலம் உள்ளவன், அவன் எப்படியாவது அவனை இவனை கொண்டுடுவான்னு சொன்னதும் நாங்க பொய் வார்த்தை தான். எப்படியாவது போய் வாடா, அதை கொண்டாடா இதை கொண்டான்னு சொன்னதும் பொய் தான். இதெல்லாம் நீ பழைக்கிறதுக்காக இந்த பாவி வார்த்தையை கேட்டு
எப்படி நான் திருத்ததுக்காக வார்த்தை கேட்டு நீ திருக்கலாமா? திருக்கலாமா?
அம்மா, யாருன்னா என்ன ஐயோ பாவம் சொல்லுங்களா?
ஏ கோகிலா,
யாருன்னா சொல்லுங்களா அம்மா?
யாரு சொல்லுவாங்க உனக்கு போய்? யார் இந்த ஊர்ல உனக்கு பஞ்சாயத்து வருவாங்க? கேட்டு தானே இருந்தாங்க அவங்க எல்லாம்.
அடி பாவி சண்டாளி, என் புள்ள நடுவழியில காலு வலிக்கிற அழுகுறானேமே. அண்ணா அண்ணன் பாசமா அவங்க அண்ணன் தம்பிய ராமா லட்சுமண மாதிரி இருந்தாங்கடி பாவி சண்டாளி, உன் பேச்சை கட்டு போயிட்டாடி பாவி.
ஐயோ,
அடி கொடுமை காரி, என் வீட்டு புள்ள நீ தாதி கிடக்குறமே, நடு ரோட்ல படுத்துக்கிட்டு கிடக்குறாமே, கால் வலிக்குதுட்டு.
பண்ணி தின்றத நான் தின்னு சொல்றேன், தின்னியா நீ?
காத்து போட உன் பேச்சை கேட்டு நான் போடு.
தின்னியான்னு கேக்குறேன். ஏப்பா பையன் இது நான் ஆளுங்க அடிக்கிற மாதிரி தான் மத்தவங்க.
ஐயா அந்த எழுப்புறா.
ஐயோ!